கட்டி Perungayam த்தை எப்படி பவுட்ரு பண்ணி வச்சுக்கலான்னு பார்க்கலாமா? இந்த Perungayam த்தை மயிலாப்பூரில் நாட்டு மருந்து கடை, டப்பாச்செட்டி கடைன்னு இருக்குது, அங்கே தான் வாங்கிட்டு வந்தேன். எங்கள் அந்த காலத்துலேருந்து எங்கள் மாமியார் நாட்டு மருந்து, Perungayam எல்லாமே அங்கே தான் வாங்குவாள். நானும் அங்கே தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது கொஞ்சம் பெரிய பெரிய க்யூப்ஸ் மாதிரி கிடைக்கும். அதனால அதை அப்படியே மிக்சியில் போட்டால் பிளேடு உடஞ்சிருங்கிற சந்தேகம் எப்பவுமே எனக்கு இருக்கும். அதனால இதை இந்த கல்லில் போட்டு ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துன்னு இருக்கேன். இப்போ அதை வாணலியை போட்டு வறுக்க போகிறேன். லைட்டாக சூடு வந்தால் போதும், ரொம்ப சுடணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு ஒரு மிக்சியில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்துட்டா ஈஸியாக அரைஞ்சிரும். லைட்டாக ஏன் சூடு பண்ணுறேன்னா அது மிக்சியில் போட்டால் அது சீக்கிரம் பவுடர் ஆகிடும். அதனால தான் அதை லைட்டாக சூடு பண்ணிக்கிறேன். அது வந்து நல்ல பவுட்ரு ஆனதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுருந்தோன்னா ஒரு மூணு நாலு மாதம் நல்லா யூஸ் பண்ணலாம். நல்ல சுவையாகவும் மணமாகவும் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. வறுக்கும் போதே அவ்வளோ வாசனை வருது. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. Thank you.